குயவர் சங்கத்தின் சார்பாகவும் மரியாதைக்குரிய அண்ணன் குணசேகரன் அண்ணா, ராஜ அண்ணா இருவரும் சேர்ந்து எனக்கு மாலை அணிவித்து பொன்னாடை வழங்குகிறார்கள். அண்ணன் இந்தோனேசியாவில் இருக்காங்க, அண்ணன் சிங்கப்பூர்ல இருக்காங்க. என்னை சிங்கப்பூர்ல இருந்து இந்தோனேசியா வரை வரவழைத்து அந்த தமிழ் சங்கத்திலே உரையாடச் செய்து என்னை பேரு பாராட்டு செய்து என்னை மகிழ்வித்தார்கள். அண்ணா அவர்களுக்கு நன்றி. உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கே இடுக்கண் களைவதா நட்பு ஐயன் வள்ளுவன் வாய் மொழி. அதற்கிணங்க ஆடை அணிவித்து மரியாதை செய்த விழா குழுவினர்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வணக்கங்களும். மேலும் காரைக்குடி குயவர் சங்கத்தின் சார்பாக பொன்னாடை வழங்கி மாலை மரியாதை செய்திருக்கிறார்கள் அன்பு அண்ணன்கள் மற்றும் வேளாண் சமூகத்தினர் அத்தனை பேர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வணக்கங்களும். ஆகினாலே பணியை தொடர்வோம். அழகான இடம், ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீகம் நம்மளை எல்லாம் எப்படி வைத்திருக்கு என்பதற்கு ஒவ்வொரு ஆலயங்களுடைய வரலாறுகளும் நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறது. நாளைய தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொருத்தருக்கும் இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை விதைத்ததோடு இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்த்தார். தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி எனும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறா வண்ணம் பாடி ஒரு வளர்தென்றல் தாளாட்டு கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடம் எல்லாம்
தாவி பெருகி வந்து
நம் தஞ்சை வளநாட்டை
தாயாகி காப்பவளா
தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர் சிறுத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும்
பிள்ளையென நாளும் பேச வந்த கண்மணியே
வள்ளலே எங்கள் வாழ்வே
இதயக்கனி
எங்கள் இதய கனி சங்கந்திடல் மக்கள் எல்லாம் என்றும் நம் இதய கனி.
எங்கள்
நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அண்ணா சொன்ன வழி கண்டு நம்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
நாம் பாடுபட்டு பேராசையால வந்த துன்ப சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையாலே வந்ததுன்ப சுயநலத்தில் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாரு.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே,
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. வாழ்வில்
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீ
நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
இந்த நாட்டில் உள்ள நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் அமைந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும்.
நாடு முன்னேறு இந்த நாட்டில் உள்ள
இல்லாமை இல்லை என்றாக. நன்றி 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 நன்றி. இப்படியாக இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது குறிஞ்சி நிலம், மலையும் மலை சார்ந்த இடம், வேள்வி மலை சாரல், முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கின்றார். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேப வாராதே வினை என்று அருணகிரியாருடைய வாக்கு. அருணகிரியார் பெண்பித்தனாக இருந்து திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து உயிர் விடலாம் என்று குதித்தார். குதித்த பொழுது, விழுந்த பொழுது ஐயோன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல அம்மான்னு சொல்லியிருக்கலாம், இல்ல அப்பான்னு சொல்லியிருக்கலாம். பஞ்சபூத தலங்களிலே அக்கினி தலம், நெருப்பு தலம், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். சிவசிவான்னாது விழுந்திருக்கலாம். அப்படி விழல. அவர் விழுகும் போதே முருகான்னு சொல்லி விழுகிறாரு. முருகா என்ற வார்த்தை அவருடைய ஆயுளை கூட்டி வைத்தது. என்ன காரணம்? முற்பிறவியில் அதுதான் போன ஜென்மத்து பயன்னு சொல்றது. உள்ளியர் தள்ளியராயினும் ஊழ்வினை மெல்ல நுழையும்பாங்க. வென விதைச்சவன் வினை அறுக்கணும், தினை விதைச்சவன் தினை அறுக்கணும். என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணணும். திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து உயிர் போகட்டும் நினைச்சு செத்து போயிடலான்னு விழுந்த அவரை முருகன் பூ போல தாங்கி உட்கார வச்சார். சும்மா இரு சொல்லற பவ என்று அமர்ந்தார். 12 ஆண்டு கால தவம். 12 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அருணகிரி திருப்புகழ் பாடுன்னார். திருப்புகழ் பாடுறதா? நானோ எழுதறியா முழு மூடன் எங்ஙனம் பாடுவேன்னார். நான் அடமழைக்கு கூட பள்ளிக்கூடம் போகாத பையன், நான் எப்படி பாடுறேன்னு கேட்கிறார். உடனே நாக்கை நீட்டுன்னு வேலினாலே அந்த நாக்கிலே ஓம் என்ற மகாமந்திரத்தை எழுதி முத்து முத்தாக பாடினாரு. தொடங்கினார். முத்தை தரு வத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருவரன் என ஓதும் முட்கற்பர மற்றுச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேன பத்து தலை தத்தை கனதடு ஒற்றைக்கிரி மத்தை பொழுதரு பட்டப்பகல் வட்டத்திகரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் பச்சை தருபொருள் பச்சத்துடர் அச்சு தருளுவதொரு நாளை தித்தித்தைய ஒத்தற் பரிபுர நித்தற்பன வைத்து பயிரவு திக்கொக்க நடிக்க கழுதொடு கழுகான திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரிக்கு திரிகடகை என ஓத கொத்துப்பறை கொட்ட கிளமிசை குக்கு குகு குக்கு குகு குந்தி புதை குக்கு புடி என முதுகூகை கொட்புட்டல நட்புட்டவனரை வெட்டி பழியிட்டு குலகிரி கொத்து கடவத்து பரவல பெருமாளே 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 என்று அருணகிரியார் பாடிய முதல் பாட்டு பாடிட்டு அப்படியே மீண்டும் அமைதியா இருன்ட்டார். நம்ம ஆளுகளை கொஞ்ச நேரம் சும்மா இருந்தா இருக்கிறாங்களா என்ன பாடுபடுத்து, ஊதுறது ஒரு பக்கம், கத்துறது ஒரு பக்கம், என்னென்ன சத்தம், சும்மா இருந்தா இருக்க முடியல. 12 ஆண்டு காலம் அருணகிரிநாதர் அமைதியா இருந்தார். முருகனுடைய நாமத்தை உச்சரித்தபடியே முருகா என்னும் நாமத்திற்கு அவள மகிமை உண்டு. எவ்வளவு பேர் இருக்கு. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருளிய பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்புற பஞ்சரனேன்னு பாடுற. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் புருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்றும் அருணகிரியார் மொத்தம் 16,000 பாட்டு பாடியிருக்கிறார். கொஞ்சமா நெஞ்சமா 16,000 பாடல்கள். ஆனா இருக்கா இன்னைக்கு 1314 தான் கிடைச்சிருக்கு. அதுக்கு பல பேர் உரை எழுதியிருக்கிறார்கள். எங்க ஐயா வாரியார் சுவாமிகளும் உரை எழுதியிருக்கார். அத்தனை கோயில்களும் அத்தனை இலக்கியங்களும் நமக்கு நல்லது சொல்லி கொடுத்திருக்கு. ஆனா நல்லதை தேடுறதே இல்லை. எங்க போக கூடாதுன்னு சொல்றோமோ அங்கதான் போவேன். எதை செய்யக்கூடாதுங்கிறோமோ அதைத்தான் செய்யுது இந்த மனித சமூகம். இந்த மனித வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்று எது தேவை, எப்படி இருக்கணும், இந்த ஆன்மீகம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கற்பனையே கதையே இல்லாம. இந்த சிதம்பரம் சொன்னே, சிதம்பரத்துல ஒரு மணி கட்டி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? சிதம்பரம் எல்லா கோயிலையும் மணி இருக்கு, ஆலய மணி. ஆனா சிதம்பரத்துல மணி அது ஜெர்மனில இருந்து கொண்டு வந்ததா. அந்த மணிக்கு பேரு கண்டாமணின்னு பேரு. அந்த மணியை ஒரு முறை அடித்து விட்டால் 59 வினாடி அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமா. 59 வினாடி. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த மணி சிதம்பரத்துல இருக்கிற மணி. இப்ப இதுல ஒரு பெருமை என்ன தெரியுமா? அந்த மணி ஓசை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு ஆயுசு 7 நிமிடம் கூடுமா. இப்ப மணி ஓசையை கேட்கணுமா வேண்டாமா? கேட்கணும்ல. ரொம்ப நாள் நல்லா இருக்கணும்னா நீங்க அதெல்லாம் கேட்கணும். அப்ப ஆலயங்கள் எல்லாம் ஆலயம் தொழுவது சாலவு நன்று என்பதற்கு காரணம் என்ன? ஆ என்றால் ஆன்மா, லயம் என்றால் ஒடுங்குவது. இந்த ஆன்மாக்கள் ஒடுங்கக்கூடிய உய்யக்கூடிய இடம்தான் ஆலயங்கள். ஆலயங்கள் நிர்மாணிக்கிறதுக்குள்ள என்ன பாடுபட்டிருப்பாங்க, என்னென்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கோயிலையும் நினைச்சு பாருங்க. திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோவில், கோயில் வாசற்படியில உள்ள நுழையிறதுக்கு முன்னாலேயே சாமியை பார்க்கலாம். எல்லா கோயிலையும் சிவலிங்க வழிபாடு, எல்லா கோயிலையும் நடராசர் வழிபாடு. ஆனா ஆவுடையார் கோயில் என்ற திருப்பெருந்துறையிலே அங்கே உருவம் இல்லை, சிவனுக்கு லிங்கம் இல்லை, நந்தி இல்லை, கொடிமரம் இல்லை, பலிபீடம் இல்லை, நவக்கிரகம் இல்லை, எதுவுமே இல்லாம ஒரு கோயில். எதுவுமே இல்லாம எதுக்கு கோயில்? ஒண்ணு இல்லாமல் தான் ஒன்று உருவாவதில்லை. ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். ஒண்ணுமே இல்ல, ஏதோ ஒண்ணு இருக்கு. அதான் இறைவன் ஆத்மநாத சுவாமியாக ஒளி வடிவமாக இருக்கிறார். அம்பாளுக்கு பெயர யோகாம்பாள். உள்ள நுழைஞ்ச உடனேயே முன்னால இருக்கும் பாருங்க ரெண்டு சிலை. என்னென்ன இருக்கு? ஒண்ணு உடும்பு, இன்னொன்னு குரங்கு. குரங்கு உடும்பு ஏன் கோயில்ல வச்சாங்க? மனுஷ மனம் ஒரு குரங்கு ஒரு இடத்துல இருக்காது. கண்டபடி மரத்துக்கு மரம் குரங்கு தாவுற மாதிரி இந்த மனசு தாவிட்டே இருக்கும். அப்படி போக கூடாது என்பதை உணர்த்துவதற்காக வைத்தார்கள். மீண்டும் அங்கே உடும்பு வைத்திருக்கிறாள். ஏன் உடும்புன்னா புடிச்ச புடி விடாதான். புடிச்சாலும் உடும்பு புடியா புடிச்சான்னு சொல்றோம் இல்ல, அது மாதிரி உடும்பை போன்று அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பில் விளைந்த ஆரமுதே எங்கு எழுந்தெழுவது நீயே என்று சிக்கன பிடித்தேன் உன்னின் பாடுறாரே மாணிக்க வாசகர். அதுபோல இறைவனுடைய திருப்பாதத்தை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். இப்படி மகத்துவமான ஆலயங்கள் நம் நாட்டுல நிறைய இருக்கிறது. ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் போற போது அதனுடைய வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆலயத்துக்கு முன்னே போனா, சிவன் கோயிலுக்கு போனா போய் நந்தி காதுல போய் ரகசியம் பேசக்கூடாது.
நந்திக்கு தெரியாதா, சிவனுக்கு தெரியாதா நீங்க யாருன்னு? அப்பதான் போய் நம்ம காதுல சொல்லுவோம், நம்ம கையை வேற வச்சுக்கிட்டு ரொம்ப ரகசியம் நந்தி காதுல தொடவே கூடாது விக்கிரகங்களை. தெரியுமா உங்களுக்கு? நந்தியை தொடக்கூடாது. தெரியும் இறைவனுக்கு நம்ம யாரு, எங்க இருந்து வர்றோம், என்னங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியும். ஏன் தெரியுமா? இந்த உலகத்துல மொத்தம் 800 கோடி பேர் மக்கள் இருக்காங்க. 800 கோடி மக்கள் தொகை. 800 கோடி மக்கள் பேர் மக்களுக்கும் கையெழுத்து அவரவருக்கு ஒரு கையெழுத்து இருக்கு, பேர் இருக்குல்ல, அந்த கையெழுத்து போடுறோம்ல, அந்த கையெழுத்து பாருங்க. என் கையெழுத்து இன்னொருத்தர் போடலாம், இன்னொருத்தர் கையெழுத்து இன்னொருத்தர் போடலாம், மாத்தி மாத்தி போட்டு ஏகப்பட்டது பொல்லாத வேலையெல்லாம் பாக்குது இந்த மனித சமூகம். ஆனா கையெழுத்தை மாத்தி போடலாம். 800 கோடி பேருக்கு கை ரேகைன்னு ஒண்ணு இருக்கு. எவ்வளவு நேர்த்தியா ஒவ்வொருத்தருக்கும் மாத்தி மாத்தி அமைச்சிருப்பான்னா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கும் என்பதை நாம் எல்லாம் சிந்தித்தால் வாழ்க்கை சிறக்கும். ஆகையினாலதான் ஆலயம் கொள்வது சாலவு நன்று. இந்த உடம்புக்குள்ளே இறைவன் இருக்கிறான். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி என்ற ஆக்ஞா என்ற ஆறு ஆதாரங்களை கொண்டு புறத்தே ஆறுபடை வீடுகளாக முருகனுக்கு வீடுகள் அமைத்தார்கள். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த ஆன்மீக பூமி. நாள் இங்க என்ன சிக்கல் தெரியுமில்ல, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நெத்தியில பட்டையை போட்டு விபூதி பூசி குங்குமம் வச்சு ஒரு ருத்ராட்சத்தை போட்டு பாருங்க, பார்க்க வர்றாள் என்ன பயல சாமியார் ஆக்கிட்டு எவ்வளவு இருக்கும்பா.
ம். ம். ம்.
அவன் ஒழுக்கமா இருக்கணும், நன்னடத்தையா இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும்னா அது தேவைப்படுது.
ஆமா.
ஆனா நம்மால் அது ஏளனம் பண்றது. விவேகானந்தர் சின்ன வயசுல சாமியாரா போகணும்னு ஆசைப்படுறாரு. அவங்க அம்மா கிட்ட போய் புவனேஸ்வரி மாதா கிட்ட கேட்கிறாரு, அம்மா நான் சாமியாரா போகணும்னு விருப்பப்படுறேன், நீங்க உத்தரவு கொடுங்கன்னு கேட்கிறாரு. அந்த அம்மா சொன்னா, பக்கத்து அறையில ஒரு கத்தி இருக்கு, போய் எடுத்துட்டு வான்னா. பக்கத்து அறையில ஒரு கத்தி இருக்கு, போய் எடுத்துட்டு வான்னு போனாரு. போய் எடுத்து வந்து கொடுத்தாரு. வாங்கி வச்சுக்கிட்டு உத்தரவு கொடுக்கல, போய் வேலையை பாருன்ட்டார்.
ம்.
அப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ரொம்ப நாள் ஒரு 99 முறை கத்தி எடுத்து வந்து கொடுக்கிறாரு. அம்மா உத்தரவு கொடுக்கல. 100வது முறை விவேகானந்தர் கத்தியை கொண்டு வந்து கொடுக்கிறாரு. வாங்கி வச்சுக்கிட்டு இப்ப நீ சாமியாரா போகலாம் நாங்களாம். அந்த அம்மா ரொம்ப சந்தேகம் வந்துருச்சு. அம்மா இவ்வளவு நாளா வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் அந்த கத்தியை எடுத்து வர சொல்றீங்க, நானும் எடுத்து வந்து கொடுத்தேன், இவ்வளவு நாளும் எனக்கு அனுமதி கொடுக்கல, இன்னைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறீங்களே, என்ன காரணம்? அப்பதான் அம்மா சொன்னாங்க, சாமியாரா போறது முக்கியம் இல்ல, சாமியாரா போறவங்க தனக்கு பாதுகாப்பை பார்க்கக்கூடாது, மற்றவங்களுடைய பாதுகாப்பை பார்க்கணும். சாமியாரெல்லாம் எப்படி இருக்கணுமா? பற்றற்று இருக்கணுமா. அந்த காலத்துல ஒண்ணுமே இல்லாதவர்கள் தான் சாமியார்கள். இன்னைக்கு எல்லாம் வச்சிருக்க வந்தான் சாமியார். இன்னும் சொல்ல போனா காட்டை அழைச்சி ஆமா யானை வழித்தடத்தை நிறுத்தி அப்புறம் பார்த்தா குத்தாட்டம் போடுற சாமியாரெல்லாம் நம்ம நாட்டுல உருவாகியாச்சு. ஆனா புவனேஸ்வரி மாதா சொல்றா, எதனால சொல்றா, கத்தியை எடுத்து வந்து கொடுக்கும் போது கூர்முனை எம்பக்கமும் அடிப்பக்கம் ஓம் பக்கமா இருந்துச்சு. அப்படின்னா ஓம் பாதுகாப்பையே இவ்வளவு நாளா நீ கருத்தில் கொண்டிருந்தாய், உனக்கு எதிரே இருக்கும் மற்றவர்களுடைய பாதுகாப்பை நீ சிந்திக்கல. நிறைவாகத்தான் 100வது முறை ஓம் பாதுகாப்பை மறந்து என் பாதுகாப்பை நீ உறுதி செய்தாய், அதனாலதான் உனக்கு உத்தரவு கிடைக்குது, போய் வான். என்ன செய்யணும்? நம்ம மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, நம்மளை சார்ந்தவர்களும் நல்லா இருக்கணும், மற்றவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். அதானே சாமியாரு. சாவை மீண்டவன் தான் சாமியாரு. மிருதம்னா சாவு, அமிர்தம்னா சாவை போக்கக்கூடியது. தேவா அமிர்தம் சாப்பிட்ட சாமியார்கள் அப்படிப்பட்ட இந்த நாட்டிலே நம்ம மட்டும் இல்ல, மற்றவர்களுக்கும் பாதுகாப்பாக இருப்பது மட்டுமல்லாமல் மற்றவரையும் வாழ வைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த இடத்தை சிறப்பை பார்க்கின்ற பொழுது, ஆகா என்ன அழகான இடம், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி.
பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான் கடலூர் மாவட்டம் மருதூரிலே பிறக்கிறார். அவருக்கு நேரத்துல சோதனை கொஞ்சமா நஞ்சமா? நீங்க 63 நாயன்மார்கள்ல முதல் கதையே சுந்தரமூர்த்தி நாயனாருடைய கதை. அதை முடிச்சு அடியார்கள்னு தொடங்குற போது திருநீலகண்டத்து குயவனார்னு கதை. திருநீலகண்டத்து குயவனார் கதை தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஐயாவுக்கு வயசு 25, அம்மாவுக்கு வயசு 22, 3 வயசு வித்தியாசம். மண்பானை பண்றவங்க குடும்பம், ரொம்ப வசதி இல்ல. 10க்கு 10 இடம், படுத்தா அதுக்குள்ள 2 பேருக்கு இடையில 4 பேரை கடை தான் இருக்கும். ஆனாலும் பாருங்க, எந்த நேரமும் சிவனுடைய அடியார்கள் அவர்கள். சிவநாமம் உச்சரிப்பது, சிவனை பற்றிய சிந்திப்பது, நெத்தியில விபூதி, கழுத்தில ருத்ராட்சம், இவையெல்லாம் அணிந்த அவர்கள் என்ன உதாரணம் சொல்லுவாங்களாம்? சாப்பிட்டீங்களா? திருநீலகண்டம். கோயிலுக்கு போன நீங்க போனீங்களா? திருநீலகண்டம். ஏன்னா சிவனுடைய உருவத்திலேயே அந்த கழுத்துல விஷம் தங்கிய இடம் தான் அவங்க 2 பேரும் விரும்பி போற்றி பாடிய இடம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு பிடிக்கும்ல, தலை பிடிக்கும், முடி பிடிக்கும், நகம் பிடிக்கும், உடல் பிடிக்கும், கை பிடிக்கும், கால் பிடிக்கும், பேசுற பேச்சு பிடிக்கும். அது மாதிரி இறைவனுடைய உருவத்திலேயே அந்த கழுத்து பகுதியை 2 பேரும் ரசிச்சிருக்கிறாங்க. அப்படி ரசித்த அவர்கள் எது கேட்டாலும் திருநீலகண்டம் இருக்காங்க. இப்படி இருக்கின்ற அவர்கள் ஒரு நாள் அவர் என்ன பண்றாரு, விலை மாது வீட்டுக்கு போய் வந்துடுறாரு. மனைவிக்கு தெரிய வந்துருச்சு, புருஷன் தப்பு பண்ணிட்டா பொண்டாட்டி மன்னிப்பு கேட்கறா, இல்ல தப்பு பண்றா, இல்ல சத்தியம் பண்றா, அதான செய்யணும், சண்டை வரும், அதான் நடக்கும். அம்மா கேட்டா தீண்டுவீராகில் எம்மை திருநீலகண்டம், தீண்டுவீராகில் எம்மை திருநீலகண்டம் அப்படின்னா என்னப்பா, நீ தப்பு பண்ணிருக்கிறீங்க, ஆனா என்ன தொடக்கூடாதுன்னு சொல்லாம எம்மை, என்ன போல இன்னும் எந்த பெண்ணையும் தொடக்கூடாதுன்னு சத்தியம் கேட்டான் அந்த அம்மா. திருநீலகண்டம். அந்த வினாடியே பெயர்ந்து நீங்கின்னு சேக்கிழார் பெருமான் பாடுகிறார். வடிவு ஒரு மூப்பாகி வயது, மூப்புன்னா வயோதிகா, வடிவுன்னா அழகு, வயசானவங்களுக்கெல்லாம் அழகு இருக்குன்னு பாடுறாரு. எவ்வளவு ஒரு அழகு பாருங்க. 99.